கரிகால் பாண்டியன் திருவள்ளிபுத்தூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்தில் இறங்கி போட்டியிடுகிறான் உழவர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி வேளாளர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி என்பதை நீ மறந்து விடாது சின்னமும் உன் எண்ணத்தில் இருக்க கூடாது உன் எண்ணமும் சின்னமும் விவசாயி விவசாயி வேளாளன் வேளாளன் என்பதை நீ கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும் பல அறிஞர் பெருமக்களை களத்தில் நிறுத்துகிறேன் ஒன்னும் அணிக்க முடியாது நீ நான் நானும் தூங்குறதில்ல எவனையும் தூங்க விடுறதல்ல தூங்க விடுறதல்ல இந்த மாஞ்சோலை தேயிலை தொட்ட போராளிகள் இத்தனை பேர் உயிர் கொடுத்துருக்கான் ஆனா யார் இந்த சாவுக்கு காரணமோ அவரோட போய் ரெண்டு ஒரு சீட்டுக்கு நின்னதுனால ஒரு நீதியும் இல்ல ஒண்ணும் இல்லை இன்னைக்கு இவளவு போராடி மாஞ்சோலை தோட்டத்திலேயே நம் மக்கள் வாழ முடியாது வெளியேற்றப்பட சூழல் வெளியேற்றப்படக்கூடிய சூழல் ஒரு கேட்க நான் இல்லை